அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வளர்பிறை அஷ்டமி அன்று வெற்றிலை பரிகாரம். ஆமாங்க, இன்றைய தினத்துல இரவு 6 மணிலிருந்து, ஆமாங்க, இன்றைய தினத்துல நாம மாலை 6 மணிலிருந்து இன்றைய இரவுக்குள்ள செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வளர்பிறை அஷ்டமி வெற்றிலை பரிகாரம் பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். 8 திக்குகளுக்கும் அதிபதியாக திகழக்கூடியவராகவும் சனீஸ்வர பகவானின் குருவாக திகழக்கூடியவராகவும் காவல் காக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவராக திகழ்பவர் தான் யாருன்னா காலபைரவர். அப்படிப்பட்ட காலபைரவருக்கு உகந்த திதியாக அஷ்டமி திதி திகழுது. தேய்பிறை அஷ்டமியில காலபைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தேய்ந்து போகும்னு, வளர்பிறை அஷ்டமியில காலபைரவரை வழிபாடு செய்யும் பொழுது அஷ்டலட்சுமிகளின் அருளை பரிபூரணமாக பெற்று செல்வ செழிப்புடன் வாழ முடியும்னு நம்பப்படுது. அந்த வகையில வளர்பிறை அஷ்டமியில் செய்ய வேண்டிய ஒரு வெற்றிலை வழிபாட்டை பற்றி இந்த பதிவில் நம்ம இப்ப பார்க்க போறோம். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைக்கு காரணமாக திகழக்கூடியவர்கள் நவக்கிரகங்கள் அப்படின்னு, அதிலும் குறிப்பாக சனீஸ்வர பகவானை சொல்லலாம் இல்லையா? அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் குருவாக திகழக்கூடிய கால பைரவரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானின் தாக்கத்திலிருந்து விடுபடுவதோடு மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களிலிருந்தும் அவர் நம்மை காப்பாற்றுவார் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட கால பைரவருக்குரிய வளர்பிறை அஷ்டமியில் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றி இப்போ நாம பார்க்கலாம். இந்த ஒரு வழிபாடுன்றது இந்த அக்டோபர் மாதம் 29ஆம் தேதியான இன்றைய புதன்கிழமை அன்று வளர்பிறை அஷ்டமியாக வந்திருக்கிறது. இன்றைய நாள்ல இந்த மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை நாம செய்யணும். அதனால இன்று இரவு 10 மணிக்குள்ள இதை நீங்க எப்படியா செஞ்சிருங்க. வீட்டு பூஜை அறையில பைரவருடைய படம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இந்த வழிபாட்டை நம்ம தாராளமா பண்ணலாம். ஒரு சின்ன தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல 2 வெத்தலை 3 பாக்கு வைங்க. அதுக்கு மேல 11 நாணயங்களை வைங்க. 1 ரூபாய் நாணயங்கள் வைக்கலாம். எந்த நாணயமா இருந்தாலும் பரவாயில்ல, எண்ணிக்கையில 11 அப்படின்னு இருக்கணும். பிறகு இதற்கு முன்பாக ஒரு அகல் விளக்குல நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. உங்களால இயன்ற ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமா நீங்க வைக்கலாம். கல்கண்டு கூட போதும். தரையில ஒரு விரிப்பை விரிச்சு வடக்கு திசை பார்த்தவாறு அமர்ந்துகிட்டு ஸ்ரீ சொர்ண ஆகர்சன பைரவாய நமக, ஸ்ரீ சொர்ண ஆகர்சன பைரவாய நமக அப்படின்னு மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. 108 முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கோங்க. தூபம் போடும்போது பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே நீங்க சேர்த்து பயன்படுத்துங்க. இவ்வாறு வழிபாட்டை நிறைவு செஞ்சதுக்கு அப்புறம் நெய்வேத்தியமா வச்ச பிரசாதத்தை எடுத்து எல்லாருக்குமே சாப்பிட்டுக்கலாம், கொடுக்கலாம், பகிர்ந்து கொடுக்கலாம். வெற்றிலை பாக்கு நாணயம் அப்படியே அன்னைக்கு இரவு முழுக்க இருக்கட்டும். மறுநாள் காலையில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் அந்த நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல பத்திரமா வச்சிடுங்க. இப்படி வளர்பிறை அஷ்டமியில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்யறது மூலமா கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு உண்டாகும். வளர்பிறை அஷ்டமியில காலபைரவரை வழிபாடு செய்யறவங்களுக்கு காலபைரவருடைய அருளாலும் அஷ்டலட்சுமிகளின் அருளாலும் கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னு தகவலை சொல்லிட்டு இந்த வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். யாரெல்லாம் இன்னைக்கு இந்த பரிகாரத்தை பண்ண போறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
நான் சொன்ன அந்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தட்டி விடுங்க. ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படின்ற மந்திரத்தை ஒரு முறையாவது கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, பதிவிடுவீங்க அப்படின்னு நம்புறேன். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.